முதல் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா அவுரியோட சாறும் வெள்ளை சாரணை வேரோட சாறும் எடுத்து அதை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டும் ஒன்னா கலந்து மோகினி மந்திரத்தை ஜெபிச்சு, மோகினி மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல சித்தி பண்ணிட்டு அந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை ஜெபிச்ச பிறகு இதை நீங்க நெத்தியில வச்சுட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு காரியமா போனோம் அப்படின்னா அங்க எதிரிகளா இருந்தாங்க கூட அவங்க வந்து நமக்கு நல்லபடியா நமக்கு ஃபேவரா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ் ஆன ஒண்ணு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சுத்தமான கோராசனை கொஞ்சம் உங்களுக்கு தேவைப்படும். நீங்க சனிக்கிழமை வெளியே போறதா இருந்தீங்கன்னா கோராசனையை தயிர்ல கலந்து நெத்தியில போட்டா வச்சுக்கோங்க. இதுவே புதன் செவ்வாய்க்கிழமை போறதா இருந்தா கோராசனையை வந்து பாத்தீங்கன்னா பால்ல கலந்து பொட்டா வைங்க. இதுவே நீங்க வந்து திங்கட்கிழமை இல்லாட்டி வியாழக்கிழமை போறதா இருந்தால் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெய்யில கலந்து பொட்டா வைங்க. இதே ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க போறதா இருந்தா தேன்ல கலந்து இதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா பொட்டா வச்சுட்டு போனீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே நமக்கு வந்து வசியமாவாங்க. இந்த மாதிரி பொட்டு வைக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களுமே நல்லபடியா சக்சஸ் ஆகும். இது வந்து நாங்க முயற்சி பண்ணி எங்களுக்கு சக்சஸ் ஆன முறை. நிச்சயமா இது வேலை செய்யும். இந்த முறையை அனைவரும் பயன்படுத்துங்க. மிக்க நன்றி.